வாசலில் போட்டிருந்தாங்க. சரி வாசிச்சு பார்ப்போமேன்னு எடுத்திருக்கேன். இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க இந்த ரெண்டு வருஷத்தில் அப்படின்னு போட்டு வச்சுருக்காங்க. அந்த ஆயிரம் ரூபா கொடுத்தாங்கல்ல, அதை பற்றி போட்டிருக்காங்க. இது ஏற்கனவே கமலஹாசன் அவர்கள் சொல்லும்போது எல்லோரும் நக்கல் அடித்தாங்க. பிச்சை போடுறீங்களா இல்லத்தரசிகளுக்கு, அதாவது அவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறத கேவலப்படுத்துறீங்க அப்படிலாம் சொன்னாங்க. கடைசியில் ஆயரூபா அவர் எவ்வளோ தாரேன்னு சொன்னாருன்னு தெரில, மூணாயிரம் தாரேன்னு சொன்னாரா என்னன்னு தெரில. கமலஹாசன் சொன்னதை இவங்க செஞ்சுருக்காங்க. ஆயரூபா கொடுத்துருக்காங்க. அதில் ஐநூறுரூவா கண்டிப்பாக புருஷங்காரன் வாங்கிட்டு போயிடுவார். ஏண்டி ரேஷன் கார்டில் என் பேர் இருக்குல்ல கொடு அப்படின்ட்டு. அப்புறம் என்ன விடியல் பயண பேருந்து திட்டம்ன்றாங்க. இது இலவச பெண்களுக்கு இலவச பேருந்து, அது நிறையா குறைச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு நிறையா இருந்துச்சு, இப்போ கம்மி பண்ணிட்டாங்க. இலவசமாக பெண்கள் போகிற பேருந்துகளை குறைச்சிட்டாங்க. காலை உணவு திட்டம் நல்லபடியாக பண்ணி போடுங்க. சிறப்பான திட்டம் தான். ஆனால் அந்த சாப்பிட்ற பொருள் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் தங்கச்சி பண்ண வேக்கு நல்லாவே இல்லை அப்படின்ட்டுருச்சு. உப்புமான்னு ஒன்று கிண்டி போடுறாங்க, திங்கவே முடியலை அப்படின்ட்டுருச்சு. அதனால் அந்த பொருளை வந்து நல்லா சாப்பிட்ற மாதிரி போட சொல்லுங்கள். அப்புறம் உயர்கல்வி பயிலும் மாணவர் மாணவிகளுக்கு ஆயிரரூவா மாதம் பிச்சை காசெல்லாம் வேண்டாம். கல்யாணம் பண்ணணும்னு ஒன்று கொடுத்தீங்களா, அதை முறையாக கொடுங்க. அதை நம்பி நிறைய பேர் கடை வாங்கிட்டு உக்காந்துருக்காங்க. அந்த ஊ இவங்களுக்கெல்லாம் லஞ்சம் கொடுக்கணும். கல்யாண பணம்லாம் சும்மா வாங்க முடியாது. அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்தா தான் அந்த பேப்பர்லாம் நகரும். அந்த வேலையெல்லாம் கடை வாங்கி பண்ணி வச்சுருப்பாங்க. ஏற்கனவே நிறைய பேர் நிலுவையில் இருக்காங்கல்ல, வந்துடும் நம்பி நீங்கள் உங்களை நம்மளோட பேப்பர்ஸ்லாம் போய் சேர்ந்து சேர வேண்டிய இடத்துல சேர்ந்து காசு வந்துருன்ற நிலையில் நிப்பாட்டி வச்சிங்களா, அவங்களுக்கு முதல்ல காசை கொடுங்க மரியாதையாக. இந்த பிச்சை போடுற வேலையெல்லாம் வேண்டாம். மாதம் ஆயிரரூவாலாம் வேண்டாம். மரியாதையாக எப்பயும் போல் கல்யாண பணத்தை திரும்ப கொடுங்க. கல்யாணம் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் முடிக்கும்போது அவங்களுக்கு கொடுக்குற உதவித்தொகையை கொடுங்க. இந்த ஆயிரரூவாலாம் வேண்டாம். அப்புறம் வந்து ஏன் எங்களை கேட்காம கல்யாண பணத்தை நிப்பாட்டினீங்க? ஆ முதல்ல சொல்லியிருக்கணும்ல. போன தடவை தேர்தல் அறிக்கையிலேயே முதலமைச்சருக்கு வரீங்களே, கல்யாண பணத்தை நிப்பாட்டுவோன்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா? ஆ சொல்லாமல் கொள்ளாமல் நிப்பாட்டிட்டீங்க. யாருக்கு வேணுங்க இந்த புதுமை பெண் திட்டம்? இது ஒஸ்ட்டு. அப்புறம் வந்து திறன் பயிற்சி வழங்கும் நான் முதல்வன் திட்டமா, என்ன கன்றாவினே தெரில. என்ன தே நல்ல தமிழில் சொல்லிட்டா ஏமாத்திரலாம்னு நினைக்கிறீங்க. அப்புறம் வந்து என்னமோ முதலீடுகள்லாம் ஈர்த்துருக்கிறீங்கன்றாங்க. அதை பற்றி உங்களுக்கு தான் தெரியும் என்ன லாபம் கிடச்சிருக்குன்னு. அப்புறம் மகளிர் சுய உதவிக்குழு தான் எந்த காலத்தில் வந்துருச்சே, இருபது வருஷமாக ஓடிட்டுருக்குன்னு நினைக்கிறேன் மகளிர் சுய உதவிக்குழு. அதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. இருபது வருஷமாக சிறப்பாக ஒரே நபர் நாலு மன்றத்தில் சேர்ந்து கடனை வாங்கிட்டு கட்டாமல் ஓடி போகிறது, ஏமாத்துறது, எல்லா இம்சையும் ஓடிட்டுருக்கு.
மகளிர் சுய உதவி குழுனால பெரிய நன்மைலாம் இல்லை. ஒரு காலத்தில் இருந்துச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதுங்களுக்கு பேராசை வந்துருச்சு. ஒரு ஆள் நாலு மன்றத்தில் சேர்றது, வாங்குகிற சம்பளம் வீட்டுக்கே பத்தாது, கைக்கு வாய்க்குமே பத்தாது. இங்கே நாலு குழுவில் சேர்ந்து கடன் வாங்கினா என்னத்துக்கு வருது? எந்த கடனையும் கட்ட முடியாமல் ஒரே சண்டையும் சாக்காடுமா கிடக்கு. அதை முதல்ல ஒழுங்குபடுத்துங்க. ஒரு ஆள் ஒரு குழுவில் தான் இருக்கணும், ஒழுங்குபடுத்துங்க. அப்புறம் என்ன, கற்றல் இடைவெளியை குறைக்க இல்லம் தேடி கல்வி. ஐயோ இதெல்லாம் வேண்டாம் சாமி, இல்லம் தேடி கல்வியெல்லாம் வேணாம், தேவையில்லாத வேலை அது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலவாரிய அமைப்பு ஏன் இவ்வளோ நாள் இல்லையா, இப்போ தான் வந்திருக்கா? என்னங்கப்பா எங்கள் காதில் மொள மொளமாக பூ சுற்றுறீங்க? சரி, Madurai, Vellore, Tiruppur, mini title tiles park, title park என்ன பண்ண போகிறீங்க இந்த அதெல்லாம் அமைச்சு. சென்னை கிண்டியில் கலைஞர் நூற்றாண்டு பல்நோக்கு மருத்துவமனை. கலைஞர் அந்த பேரை வைக்கணும், ஏதோ ஒன்று பண்ணியாச்சு. சரி ஓகே, ஏற்கனவே சென்னையில் ஆஸ்பத்திரிலாம் நிறையா இருக்குது, அப்புறமும் கட்டி வச்சுருக்கீங்க. ஏற்கனவே நான் சட்டசபை கட்டின கட்டடம் தானே ஆஸ்பத்திரியாக மாறிச்சு, அதை தான் நீங்கள் பேரை மாற்றி வச்சுருக்கீங்களா? ஒரே டவுட்டாக இருக்கேப்பா. மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு ஏன்பா? மதுரையில் பாண்டியர் நூ நூலகம்னு சொல்லி பேரை மாற்றுங்கப்பா. கலைஞர்லாம் வேண்டாம், எங்களுக்கு எங்கள் மன்னன் பேர் வைங்க, பாண்டிய மன்னன். மொட்டையா, எந்த பாண்டிய மன்னன் பேர் கூட வேணாம், பாண்டியன் நூலகம் அப்படின்னு வைங்க, ரொம்ப அழகாக இருக்குது. கலைஞர் கலைஞர்னு எத்தனை வச்சுருக்கீங்க பாருங்கள். ஆஸ்பத்திரிக்கு கலைஞர் பேர், நூலகத்துக்கு கலைஞர் பேர், பஸ் ஸ்டாண்டுக்கு கலைஞர் பேர், அப்புறம் மாடு பிடிக்கிற இடத்துக்கு கலைஞர் பேர். எதுக்கு இந்த வேலை பண்ணுறீங்க? ஆ, வேறு என்ன சுதந்திர போராட்ட வீரரா? போங்கய்யா, அந்தந்த இடத்துக்கு அந்தந்த ராஜாக்களே போடுங்க. பாண்டியன், சேர சோழ பாண்டியன் இருக்குல்ல, அதையே போடுங்க. மதுரை ஃபுல்லாகவே பாண்டியன்னு பேர் வாங்கியா, நல்லா இல்லை. அப்புறம் அடுத்து யாராவது முதலமைச்சர், இப்போ நீங்கள் நான் உங்கள் காலத்துக்கு அப்புறம் எல்லாத்துலேயும் ஸ்டாலின் ஸ்டாலின் பேர் வைக்கிறதுக்கா? உங்கள் பேர்களெல்லாம் எங்களுக்கு எதுக்கே வைக்கிறீங்க? அது உங்களோட பர்சனலையா? நீங்கள் சும்மா மக்கள் ஓட்டு போடுறோம், நீங்கள் ஆள்றீங்க, அவ்வளோதான். உங்கள் தாத்தா பேர், உங்கள் அப்பத்தா பேருன்னு எல்லார் பேரும் எதுக்கு இங்கே கொண்டாந்து பொதுமக்கள்கிட்ட திணிக்கிறீங்க? எம்ஜிஆர் வந்து பிள்ளை இல்லாத மனுஷன், அவர் பேர் வச்சா சரிதான், அவரோட முடிஞ்சு போச்சு வாழ்க்கை. பெரியார் பிள்ளை இல்லாதவர், அண்ணா பிள்ளை இல்லாதவங்க, இந்த பிள்ளை இல்லாதவங்க பேர் வைக்கிறதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்களுக்கு அடுத்த வாரிசு இல்லை, அவங்க ஒன்றும் இல்லை. நீங்கள் தான் அப்படியே அடுத்தடுத்து பயன் அடைஞ்சிட்டிங்கல்லப்பா. உங்கள் அப்பா பயனடைஞ்சு, உங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக பயனடைஞ்சு, இப்போ உங்கள் மகன் பயனடைஞ்சு, பயனடைஞ்சவங்கெல்லாம் பேர்கள்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லைப்பா. கொரோனாலாம் உங்களை பஞ்சாயத்தாப்பா, அதுக்கு நிதி ஒதுக்குனதெல்லாமல் இதில் சேர்ப்பீங்க. சீப்பு வாங்கினது, சோப்பு வாங்கினது, சை.
கோயில்களுக்கு குடல் முழக்கு பண்ணுறது அது எப்பயுமே நடக்கிற விஷயம் தானேயா. அதெல்லாம் உங்களுக்கு சாதனை. அச்சு அன்னை தமிழ் அர்ச்சனை தெரியும். என்ன அன்னை தமிழ்? தமிழில் என்ன அன்னை தமிழ்? இது எப்பயுமே இருக்குதுல்ல. தமிழில் அர்ச்சனைன்றது எந்த காலத்துலேயும் வந்துருச்சு. என்னென்னு திணிக்க முடியுமா? ஒரு ஒரு பத்து சாதனை பண்ணால் ஒரு அதை அப்படியே ஐம்பது சாதனையை மாற்றிருவீங்க போல். ஆ, மாநிலம் முழுவதும் உழவர் சந்தைகள் சீரமைத்து புதிதாக இப்போ சீரமைக்கிறது உங்கள் கடமை. உழவர் சந்தைலாம் நிறைய காத்தாடுதையா, அதை போய் முதல்ல பாருங்கள். எல்லா உழவர் சந்தையிலையும் கூட்டம் நிரம்பி வழியுதா? காய்கறிலாம் உழவர் சந்தையிலேருந்து தான், அதாவது உழவு பண்ண இடத்துலேருந்து தான் வருதா? வேறு எங்கேயா விலைக்கு வாங்கிட்டு வந்து விற்கிறாங்களா? அதெல்லாம் கொஞ்சம் கவனிங்க. இருக்கிற உழவர் சந்தையை சரி பண்ணுங்க. அதில் ஒழுங்காக என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு கவனிங்க. அப்புறம் உழவர் தண்ணி என்னமோ போடுறீங்க, தண்ணி நிலை நிதி அறிக்கையா மேம்பாட்டு, இது இதெல்லாம் என்ன திட்டம்னு எனக்கு புரியல. இலவச மின் இணைப்பு காலங்காலமாக இருக்கிற விஷயந்தான். உழவர்களுக்கு நெசவாளர்களுக்கு இலவசமாக கொடுக்கறது காலங்காலமாக இருக்கிறது தான். அப்புறம் அடிப்படை கூலியில் அகவலைப்படியில் இதெல்லாம் என்ன குட்டி குட்டியாக அஞ்சு பைசா பத்து பைசா கூட்டி வச்சுட்டு அதெல்லாம் உங்களுக்கு பெரிய பெருமையாக தெரியுது போல். அயோத்திதாசர், கீரா, மன்னர் ராஜகோபாலன், தொண்டைமான், இம்மானுவேல், கோனார் அப்படி இப்படி நிறைய பேர் பேருக்கு மணிமண்டபம் கட்டியிருக்கீங்க. இப்போ மணிமண்டபத்தினால யாருக்கு பயன் சொல்லுங்கள்? அந்த காலத்தில் எம்ஆர் ராதாலாம் இதை பற்றி சொல்லியிருக்காரு. செத்து போன பிராட்டி மண்டபம் கட்டிக்கிட்டு திரியிறா, நாடு தானே நம்ம நாடு அப்படின்ட்டு சும்மா பிடிச்சிட்டு வீரபாண்டியா கட்டபொம்மன், மருது பாண்டியா, தியாகி அப்படின்னு நிறைய பேர் பேர் போட்டு அவங்கள சிலை வச்சுருங்க. இதெல்லாம் ஏன் சாதனை? என்னையா கொள்றீங்க? ஆ, அசிங்கம் பிடிச்சவங்களா இருக்கீங்க. சாதனைன்னா மக்களுக்கு வேலை வாய்ப்பு, அவங்களோட செலவு வரவு இதெல்லாம் க ஒரு தன்னிறைவு இருக்கணும். குற்றங்கள் குறையணும், ஊழல் குறையணும், எந்த ஒரு விஷயத்தையும் மக்கள் சுலபமாக பெறுகிற மாதிரி இருக்கணும். இப்போ கல்யாண பணத்துக்கு எழுதி போட போனால் முதல் திருமண சான்று வாங்க போனால் ஆறைக்கு ஐநூறுரூவா கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ம் இதெல்லாம் மாறணும். அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது ஒரு இதுக்கான்னு நாங்கள் போய் நின்றோம்னா காசே கொடுக்காம எங்களுக்கு அந்த அந்த சர்டிஃபிகேட் கிடைக்கிற மாதிரி வழி பண்ணணும். இதெல்லாம் விட்டுட்டு அங்கே சிலை வச்சேன், இங்கே மண்டபம் வச்சேன், அங்கே அதை பிடுங்கினேன், இங்கே இதை பிடுங்கினேன்னுக்கிட்டு இருக்கீங்க. இதில் ஒன்றாவது உருப்படியாக இருக்கா சொல்லுங்கள்?
நீங்க புடுங்குற ஆணி பூரா வேஸ்ட்டு.
ஆ, பிடுங்குற ஆணி ஃபுல்லாக வேஸ்ட் ஆணியாக இருக்குது, சம்மந்தா சம்மந்தம் இல்லாமல். இதில் உங்கள் அப்பா பேர் வேறு நாலு இடத்துல வச்சுருக்கீங்க, தேவையா? வா, நான் திருப்ப சொல்கிறேன், வாரிசு இல்லாத முன்னாள் முதல்வர்கள் பேர் அங்கங்கே வைக்கிறீங்க, ஓகே போட்டும். வாரிசு இருக்கிறவங்க பேர்களை எதுக்கு வைக்கிறீங்க? அவங்க என்ன அப்படி செஞ்சுட்டாங்க? ஆ, இந்திய அளவில் பாருங்களேன், எல்லாருக்குமே வரலாறு இருக்குல்ல, கலைஞர் ஐயாவுக்கும் வரலாறு இருக்குல்ல. ஆ, அவர் ஒரு ஊரே இப்போ ஊரே ரெடி பண்ணி வச்சது தான் மிச்சம் கலைஞர் ஐயா.
நிலைமைக்கு மட்டும் தானே விட்டீங்க
ஆ, சும்மா தமிழ் அறிஞர் தமிழ் எல்லாரையும் படிக்காத முட்டாள் ஆக்கி வச்சுட்டு இவர் மட்டும் அடுக்கு மொழியில் பேசிட்டு அவர் தமிழ் அறிஞர். ஆ, இப்போ எல்லோரும் படிச்சுட்டாங்க, என்ன செய்வீங்க? இப்போ இதே மாதிரி கலைஞர் மாதிரி ஒருத்தர் வந்து யாராவது மதிப்பாங்களா? அந்த நேரம் பாமர மக்களாக இருந்தாங்க, சரிதான்.
சரி, எல்லாருக்கும் செலவு வச்சிட்டிங்களா, சந்தோஷம். உதவித்தொகையை மீன்பிடி தடை காலத்துக்கு உதவித்தொகை அது நடக்கிறது தானேயா? காலங்காலமாக விலைவாசி கூட கூட எல்லாத்தையும் கொஞ்சம் கூட கொடுத்தா தானே கட்டுப்படி ஆகும். இதெல்லாம் ஒரு இதாக. செஸ்ஸு ஒலிம்பியா போட்டிகள் இதெல்லாம் உங்கள் வீட்டு ஆட்களுக்காண்டி விளையாட்டுத்துறை அமைச்சரோட இது. ஸ்குவாஷு உலகம் இதெல்லாம் நாங்கள் எங்கள் ஏழைப்பாளையம் விளாட்றோமா? செஸ்ஸு, ஹாக்கி, ஷாப்பிங் போட்டிகள், ஸ்குவாஷு இதெல்லாம் நாங்கள் விளையாடுற போட்டிகளாயா? சாமானிய மக்களை விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். ஆ, சாமானிய மக்களை என்ன விளாட்றோம்? கபடி, கொக்கோ. முதல் முறையாக தமிழ்நாட்டில் கோலோ இந்தியா போட்டிகள் என்னமா பண்ணி தொலைங்க. சாமானிய மக்களுக்கான விளையாட்டு போட்டி எதையும் காணோம். இதெல்லாம் உங்கள் சாதனை. சாதனையில் ஒரு நாலு நாலு தேர் தான் தெரில, அதில் பேரை பேரை வச்சு வெறுப்பேற்றி வச்சுருக்கீங்க. முதல்ல பாண்டிய மன்னர் பேர் வைங்க. இந்த அது என்ன காளையை அடக்குறீங்களா, அங்கேயும் பாண்டிய மன்னர் பேர் வைங்க. அப்புறம் அந்த நூலகத்துக்கு பாண்டிய மன்னர் பேர் வைங்க. எதுக்குங்க அந்தந்த ஏரியா மா ஆண்டவங்க பேர் வைங்க.
அதான் அரசு.
ஆ, சும்மா உங்கள் அப்பா பேரெல்லாம் எதுக்கு வைக்கிறீங்க? ஆ, உங்கள் அப்பா என்ன ராஜாவா? சரி, அப்புறம் புதுசாக இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு அறிக்கை, நிதிநிலை அறிக்கையா, தமிழ் புதல்வன் திட்டம். அந்த தமிழை வச்சு கொள்றதுல திமுக மிஞ்ச யாராலே முடியாது. ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்தா மாதத்துக்கு ஆயிரரூபா, அதுக்கப்புறம் மேல் படிப்புக்கு தராங்களாம். நீங்கள் பிச்சையே போட வேணாம், எல்லாத்தையும் ஃப்ரீயாக கொடுத்து தொலைங்கியா, காசெல்லாம் கொடுக்க வேணாம், எல்லாமே இலவசம். கல்வி இலவசம் கொண்டு வாங்க. கல்வி இலவசம் பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் இலவசம், அதுக்கப்புறம் மூணு வருஷம் படிப்பு இலவசம், எல்லாருக்கும் ஆண் பெண் வித்தியாசம் இல்லை, எல்லாருக்கும் கல்வி இலவசம். அப்படி கொண்டு வாங்க. கலைஞரும் காணும். நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இப்போ இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களுக்கு தனியாக பஸ்ஸு விடுங்க, அதுங்க தொத்திக்கிட்டு போகுதுங்க. ஐம்பது பிள்ளைங்களும் பைய வேறு பெரிய பெரிய பேக் எல்லாத்துக்கும் சும உட்காந்து போகிற மாதிரிக்கு அதுகளுக்கு வசதியே இல்லை. எப்போ பார்த்தாலும் நின்றுக்கிட்டு இடிச்சுக்கிட்டு படியில் தொத்திட்டு போகுதுங்க. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு தனியாக பஸ் விடுங்க. அந்த பள்ளிக்கூடம் விடுற நேரம்னு இருக்குல்ல, அங்கே எக்ஸ்ட்ரா ஸ்கூல் பிள்ளைங்களுக்குன்னே ஒட்டி விடுங்க. பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் அப்படின்னே ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி விடுங்க. நகர பே நகர பேருந்துக்கு விடுங்க மெயினாக. ஃபஸ்ட்டு அங்கே ஆரம்பிங்க. இதெல்லாம் எவ்வளோ முக்கியமான விஷயம். தொத்திக்கிட்டு போகுதுங்க பிள்ளைங்க, ஒரு நாள் கூட நிம்மதியாக போகல. கனவு இல்லம் இதை விட்டுருங்க. இதெல்லாம் அந்த எல்லாம் இல்லம் கொடுக்கறது எல்லாமே ஏற்கனவே இருக்கிற திட்டங்கள். புதுசாக என்ன பண்ணி வச்சுருக்கீங்க என்ன தெரிலையேப்பா. எல்லாம் ஏற்கனவே இருக்கிற திட்டங்கள் தான் டெவலப் பண்ணி வச்சிட்ருக்கீங்க. கீழடியில் திறந்த வெளி அரங்கம் அமைத்திட பதினேழு கோடி. பதினேழு கோடியில் கட்டிடுவீங்களா இல்லை அஞ்சாறு கோடியில் கட்டிட்டு பதினேழு கோடின்னு அங்கங்கே பேந்து பேந்து நிற்குமே. அழகாக இருக்கும் கட்டி முடிக்கும்போது. அப்புறம் கொஞ்ச நாள் பார்த்தா அங்கிட்டு பேந்து இங்கிட்டு பேந்து இங்கிட்டு பேந்து. நம்ம நாட்டில் பராமரிப்பு தான் பெரிய பிரச்சனை. எதனாலும் பாதிக்கு பாதி செலவழித்து கட்டிட வேண்டியது. பதினேழு கோடினா அதில் பாதி தான் செலவாகும். செலவழித்து டம்மி பீஸ் மாதிரி கட்டிட்டு போயிட வேண்டியது. அப்புறம் கொஞ்ச நாள் எல்லாம் பேந்து கிடக்கு, யாரும் கண்டுக்க மாட்டோம். கக்கூசு பாத்ரூம் எல்லாத்தையும் பல்ல பல்ல பல்லன்னு கட்டி வைக்குவாங்க.
அது கரெக்டாக செலவழித்து கட்டினா தானே. எங்களுக்கு சிமெண்டில் பழைய காலத்தில் சிமெண்டில் பஸ் ஸ்டாப் இருக்கும், அப்படியே கிடக்கும் எவ்வளோ வருஷம் ஆனாலும். ஆ இன்றைக்கி போட்டு டைல்ஸ் கல்லை ஒட்டி ஒட்டி கட்டி வைக்கிறீங்க, அம்புட்டு பிஞ்சு பிஞ்சு அசிங்கமாக தொங்குது எங்கே பார்த்தாலும். ஆ ஒழுங்காக உறுதியாக வர்ற மாதிரி பண்ணாதானே. பாதி காசு செலவழிக்கிறது, பாதி காசை முழுங்கிடுறது. நீங்கள் ஒரு ஒரு திட்டம் கொண்டு வந்தாலும் அதில் பாதி காசு தான் செலவழிக்கிறீங்க. தூண்டில் வளைவுகள், மீன் இறங்குதளங்கள் அமைக்கலாம். என்ன நீங்கள் இந்த கோடி கோடின்றது எனக்கு என்ன ஆகுது? அவங்களுக்கு எவ்வளோ கோடி, அந்த அந்த பொருள் செய்கிறதுக்கு எவ்வளோ கோடி தான் என் மண்டைக்குள்ளே ஓடிட்டுருக்கு. பள்ளி மாணவர்களுக்கு தனியாக பஸ் வசதி பண்ணி கொடுங்க. அப்புறம் அனைவருக்கும் இலவச கல்வி கொடுத்துருங்க. அப்புறம் வந்து சாப்பாடு போடுற சாப்பாடை நல்லா தரமாக கொடுங்க. வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குறதுக்கு ஏதாவது புதுசாக வழி பண்ணுங்கள். இந்த மதுரையிலலாம் வந்து ஐடி கம்பெனிங்க நிறையா வர்றதுக்கு வழி பண்ணி வைங்க. நிறையா பசங்க படிச்சுட்டு சும்மா இருக்காங்க. எல்லாரும் போய் சென்னையில் குவியிறாங்க. சென்னையில் போய் குவியாமல் இருக்க தென் மாவட்ட மக்கள் இங்கிட்டே ஏதாவது வேலை பார்க்குற மாதிரி ஏதாவது வழி பண்ணுங்கள். மதுரையை பொறுத்த வரைக்கும் எல்லாம் வியாபாரம் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கிற மாதிரி இருக்குது. வேறு எது மாதிரியான தொழில் உருப்படியான சம்பளம் வர மாட்டேங்குது. அதிகமான வேலை இந்த நகைக்கடை, துணி கடை, இந்த மாதிரி கடைகளாக வெறும் கடைகளில் வேலை பார்க்குறாங்க. நின்றுட்டே இருக்கணும், சம்பளம் கம்மியான சம்பளம், இதெல்லாம் கட்டுப்படியே ஆக மாட்டேங்குது. குடும்பமே வேலைக்கு போகிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எல்லா நகரங்களிலும் அட்லீஸ்ட் தலைநகரத்திலாவது வேலை வாய்ப்பை அதிகப்படுத்துங்க. இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை மாற்றிட்டு வேறு எதாவது ஐடியா பண்ணுங்கள். ஒரு விவசாய நிலத்தை பண்படுத்துகிற மாதிரி ஒரு பத்து பத்து பேர்கிட்ட குழுவாக பிரித்து ஒரு விவசாய நிலத்தை கொடுத்து அதை ஏதாவது விளைய வைக்கிற மாதிரிலாம் ஐடியா பண்ணுங்கள். கொஞ்சம் மாற்றி யோசிங்க. சும்மா சும்மா அங்கே தோண்டி இங்கிட்டு போட, இங்கிட்டு தோண்டி அங்கே போடன்னு நூறு நாள் வேலையை மொக்க வேலையை மாற்றி வைக்காதீங்க.
சந்தான வேலையே பார்க்காதீங்க. அலுப்பு அலுப்பு பஞ்சு
சந்தானம் பருத்தி மூட குடோன்லேயே இருக்கலான்ற மாதிரி ஜனங்களை சோம்பேறி ஆக்கி வச்சுருக்கேன் நூறு நாள் வேலைன்னு.
அலுப்பு பஞ்சு தூக்குற வேலையே விட்டுருங்க.
ஏதாவது உருப்படி அவங்க பண்ண முடியுதா? ஏன் ஊரை ஏமாற்றிட்டு அதில் கொடுக்குறவனா அவன் கொஞ்சம் காசை லபக்கு பண்ணிட்டு கொடுத்துட்ருக்கான். ஆ எந்த திட்டத்துலேயே முறைப்படி பணம் போய் சேருதா? இந்த ஓஏபி வாங்குகிற பிரச்சனைலாம் பெரிய பிரச்சனையாக இருக்குது. முடியாதவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா காசு வாங்குறதுக்கு. ஒழுங்காக போஸ்ட்மேன் வழியாக படுத்து கடந்துக்கிட்டு காசு வாங்கிட்டு இருந்தாங்க நிம்மதியாக. அதுங்களால் என்ன மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் தொல்லையாக இருக்குது. என்னத்தையோ போட்டிருக்கீங்கப்பா, எல்லாம் உங்களுக்கு தான் புரியும், எங்களுக்கெல்லாம் புரிய மாட்டேங்குது. ஒன்று ஏற்கனவே இருக்க திட்டத்தை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்கீங்கன்றீங்க. கோடி ஒதுக்கிறீங்கனால பயமாக இருக்குது. அதில் எந்த கோடி உங்களுக்கு, எந்த கோடி எங்களுக்குன்னு. அப்புறமா ஏற்கனவே செஞ்சது அம்பிட்டு டம்மி பீஸு. மணி மண்டபம் கட்டியிருக்கேன், சிலையை வச்சுருக்கேன், அதை பண்ணியிருக்கேன், ஃபஸ்ட்டாக நாலு இடத்துக்கு எங்கள் அப்பாவோட பேரை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சங்கடப்படுத்துறீங்க. தயவுசெய்து உங்கள் அப்பா பேரெல்லாம் எதுலேயும் வைக்க வேண்டாம். எந்த தலைவர் பேருமே வைக்காதீங்க. அந்தந்த ராஜாக்கள் பேரை வைங்க. நாங்கள் இப்போ எல்லாம் இந்த இந்த தலைமுறை அதெல்லாம் பழசை மறந்துட்டு உக்காந்துருக்கு. எல்லாருக்கும் அந்த ராஜாக்கள் பேருகளாவது ஞாபகத்துக்கு இருக்கட்டும். பழைய மன்னர்களோட பேருங்களை வைங்க. தலைவர்கள் பேர் யார் பேருமே வேண்டாங்க, போதும், வச்ச வரைக்கும் போதும்.